Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் என்னோடய சொந்த வீட்டில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை செலிப்ரேஷன் தான் நடந்துச்சு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் கீதசரஸ்வதி சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயுத பூஜை அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. ஆயுத பூஜை அன்னைக்கு காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சு குளிச்சுட்டு எப்பயும் போல் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் என்னோடய ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். உண்மையாகவே எங்கள் சொந்த வீட்டில் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை செலிப்ரேஷன் நடந்துச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. போன வருஷம் இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம். ஆனால் கண்டிப்பாக அடுத்த வருஷம் நம்மளோட சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஒரு ஒரு விஷயமும் நாங்கள் செஞ்சிட்ருந்தோம். இந்த வருஷம் என்னோடய சொந்த வீட்டில் நாங்கள் ஆயுத பூஜை செலிப்ரேஷன் பண்ணுறது எங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு வீடு கட்டுறது அவ்வளோ சா சாதாரண விஷயம்லாம் கிடையாது. கல்யாணத்தை பண்ணிப்பார், வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் எனக்கு உண்மையாக உண்மையாகவே இந்த வருஷம் நம்ம இந்த வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுல, எங்களோட சொந்த வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. காலையில் வந்து எப்பயும் போல் பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா நான் தூங்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் சமைச்சிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து வீட்டுக்காரும் பசங்களும் சேர்ந்து தான் வண்டியெல்லாம் கழுகி அதுக்கு பொட்டு வந்து அப்போ வைக்கல. என்னோடய ஸ்கூட்டி, பசங்களோட சைக்கிளு, தம்பியோட பைக்கு, நவ்யா எங்கள் வீட்டுக்காரோட பைக்கு எல்லாமே வந்துட்டு கழுகி வச்சுட்டு அவங்க வந்து க கடைக்கு போயிட்டாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கடை ரூம்னு எனக்கு தனியாக எங்கள் வீட்டுக்கார் ஒதுக்கி அந்த வீட்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ரூமை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். முன்னாடி வந்து சட்டரெல்லாம் வைக்கணும். கடை கடைக்குன்னு நம்ம வந்து தனியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சுக்கலாம். கடை வரியும் போட்டுட்டு நம்ம, ஏன்னா எந்த பயமும் இல்லாமல் நம்ம இனிமேல் வச்சுக்கலாம். கூட இன்னும் எக்ஸ்ட்ராலாம் பொருள் சேல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு தனியாக ரூம் போட்டாச்சு. வீட்டுக்கு இந்தாண்ட இப்போ வீட்டிலேயே அட்டாச்சாக தனியாக இருக்கும். ஆனால் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் என்னோடய லைஃப்பில் இந்த அளவுக்கு வந்து நம்ம தனியாக ஒரு கடை வைக்கிற அளவுக்கு நான் இருப்பேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் டுவெல்த்து தான் முடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் டைலரிங் வந்து நம்ம எனக்கு பிடிக்காத, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் வந்து ஒரு பிடிக்காம தான் அந்த டைலரிங்குள்ளே நான் நுழைஞ்சேன். ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா டைலரிங் வேலை தான். அதுக்காக தனியாக நான் வந்து ஒரு பிஸ்னஸ் நான் பண்ணுறேன் அப்படின்னா அது என்னோடய டைலரிங் தான். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி அர்ஜென்ட்டுக்கு ஒரு வளையல் கொடுக்கணும், அந்த மாதிரி ஏதாவது வந்தாங்கன்னா இல்லைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லேடிஸ்க்கு தேவையான அனைத்து பொருளுமே, வளையல், குங்குமம், இந்த மாதிரி மஞ்சள் இதெல்லாமே வந்து நம்மள்ட்ட இருக்குது. அப்புறம் சாரியும் சேல் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். துணி, ப்ளவுஸ் பிட்டு, லைனிங்கு எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. அதை வந்து இவ்வளோ தூரம் ஒரு கடையாக நான் கொண்டு வருவேன்னு நான் உண்மையாகவே நான் நினச்சி பார்த்தது கூட கிடையாது.
கல்யாணம் பண்ணிட்டோம், குழந்தைங்க இருக்குது, நம்ம எதுக்கு குடும்பம் அப்படியே போய்கிட்டுருக்கு அப்படின்னு இருந்தப்ப தான் பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு மாதத்துலேயே நான் தையல் கிளாஸ் போயிட்டேன். சும்மா போகலாம், சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு விஷயந்தான் வந்து தை டைலரிங்கு. அதை வந்து ஒரு தொழிலாக எடுத்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நான் அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கடையும் எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு வச்சு கொடுத்து, நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சும்மா கிடையாது, நான் இப்போ வந்து டைலரிங் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு உண்மையாகவே. இதுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்திங்கன்னா, நான் கற்றுக்கிட்டதுக்கு முழு காரணம் என்னோடய அண்ணி. உண்மையாலுமே எங்கள் வீட்டுக்கார் வந்து என்னை இவ்வளோ தூரம் ஃப்ரீடமாக நீ இதை பண்ணு, நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார் இன்ன வரைக்குமே எனக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கார். எனக்குன்னு தனியாக ஒரு கடை வச்சு கொடுத்தாங்க. இப்போ நான் பொருள்லாம் வாங்க போகணுன்னா என் கூட வருவாங்க. இது எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஃப்ரீடமாக பண்ணி கொடுப்பாரு. உண்மையாலுமே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து இந்த வருஷம் தனியாக எனக்கு கடைன்னு ஒதுக்கி கொடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா மிஷினெல்லாம் வச்சு என்னோடய திங்ஸ் எல்லாம் வச்சு இந்த வருஷம் நான் சாமி கும்பிட்டதில் ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்தோடனே போர்ட்டிகோவில் தான் எல்லாமே எல்லா திங்ஸுமே இருந்துச்சு. அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே நேற்று ஆயுத பூஜை அன்னைக்கு தான் நான் என்னோடய கடையாக செப்ரேட்டாக இந்த பொருளெல்லாம் நம்ம நம்ம கடையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான், என் தங்கச்சி, என் பசங்க இவங்க தான் எல்லாமே நாங்கள் மாற்றி வச்சுருந்தோம். கடையை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு கடைனா இப்படி தான் இருக்கணும், இதுக்குன்னு தனி ரூமு, இந்த திங்ஸ் எதையுமே நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு உண்மையாலுமே சொல்கிறேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு க்ளீனாக நீட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கடைக்கு நாங்கள் பூஜை போட்டிருந்தோம். பக்கத்தில் உள்ளவங்கள ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டுட்டு சுண்டல் வேக வச்சுருந்தேன். கேசரி வந்து இனிப்புக்காக செஞ்சுருந்தேன். சக்கரை பொங்கல் வந்து செய்யலை. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பொரி எப்பயும் போல் பொரி வச்சுட்டு எல்லா திங்ஸையுமே வந்து ச கத்திரிக்கோல் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு மிஷினுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு பார்க்குறதுக்கு உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி நான் நினச்சே பார்க்க கிடையாது. நமக்குன்னு ஒரு ரூமு, டெய்லரிங்கு, நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம சும்மா இல்லை, நம்ம வீட்டுக்காருக்கு ஏதோ ஒரு சப்போர்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு. ஏன்னா இப்போது வி நம்ம அவங்க நூறுரூபா சம்பாரிச்சாங்க அப்படின்னா நம்ம ஒரு ஐம்பது ரூபா சம்பாரித்தோம் அப்படின்னா அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தானே இருக்கும். உண்மையாலுமே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து இந்த மாதிரி இருப்பேன் நான் நினைக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு பிஸ்னஸோடு இருக்கேன் அப்படின்னா என் வீட்டுக்காரும் என் அண்ணியும் தான் அதுக்கு காரணம். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து எனக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க. நீ பண்ணுற இதை நீ வந்து நல்லபடியாக பண்ணு, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் தான் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் டைமு என்னோடய ரூமில் இந்த மாதிரி சாமி கும்பிட்றது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. என்னை சுற்றி இப்போ வந்து ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
இது வந்து என்றைக்குமே நிரந்தரமாக இருக்கணும். இந்த வீட்டோட கடனை நல்லபடியாக நானும் எங்கள் வீட்டுக்காரும் வந்து முழுசாக அடைக்கணும். எங்களுக்கு இப்போ மெயின் வந்து என்ன படுத்தி பார்த்திங்கன்னா, வீடு கட்டிட்டோம், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை அப்படிலாம் கிடையாது. இதுக்கு மேலே இந்த கடனை நாங்கள் அடைக்கணும். நல்லபடியாக நானும் எங்கள் வீட்டுக்காரர் என் பிள்ளைங்கள்லாம் இருந்துட்டு இந்த வீட்டை நல்ல கடனை அடைச்சிட்டு நல்லபடியாக இருந்து காட்டணும். நான் கல்யாணம் பண்ணுறப்ப இவ் இவங்களெல்லாம் கல்யாணம் இந்த பையனெல்லாம் கல்யாணம் பண்ண போகிறீங்களா அப்படின்னவங்க இன்றைக்கி பரவாயில்ல நல்லா செட்டில்டாக இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப நாங்கள் இன்னமுமே அவங்க முன்னாடி நல்லபடியாக நாங்கள் வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. இதுதான் வந்து என்னோடய ஆயுத பூஜை அன்னைக்கு போன வேலை ரொட்டீன். என்னோடய ரொட்டீன் அன்னைக்கு இப்படி தான் இருந்துச்சு. நீங்கள் ஆயுத பூஜை எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒன்று சொல்கிறேன், உண்மையாலுமே கஷ்டப்பட்டால் தான் நம்மளோட பலனை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். நம்ம எ நம்ம வந்து அடுத்தவங்கள பார்த்து பொறாமைப்படுறது இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. கஷ்டப்படணும், அந்த சந்தோஷத்தை வந்து நம்ம அனுபவிப்போம், கண்டிப்பாக அது நடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். எதையுமே வந்து பாசிட்டிவாக கொண்டு போங்க, நெகட்டிவாக யோசிக்காதீங்க. நம்மளால் பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. நம்மளால் எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க. நம்ம நல்லாவே முன்னேறுவோம். நம்ம எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நம்மளோட ஹார்ட் ஒர்க்கை போட்டோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி நம்ம பசங்க நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். இதுதான் என்னோடய வீட்டில், சொந்த வீட்டில் இந்த வா இந்த வருஷம் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஆயுத பூஜை வந்து நான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன மாரி எத்தனை பேர் வீட்டில் வச்சு தைச்சிட்டு இந்தமாரி ஒரு கடையாக நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் Geethasaraswathi boutique சொல்லிட்டு ஆன்லைனில் சாரீ செல் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களோட உதவி ரொம்ப தேவை. வேணுங்கிறவங்க அதில் வந்து புக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you.